Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முப்பது வருடங்களாகும். முப்பது வருடம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் நம்மளுக்கு இந்த காலகட்டம் அந்த நிகழ்வை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த அளவுக்கு உயரம் தொடணுமோ, நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் ஆகணுமோ, அதை இந்த கிரக சேர்க்கை, இந்த காலநிலை உங்களுக்கு பெற்றுத்தர்றதுக்கு தயாராக இருக்குது. அப்போது அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இதை பயன்படுத்தும் போது என்னென்னவெல்லாம் நடக்குதுன்னா, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம், நிறைய காசு பணங்களை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். அதே போல் காசு பணங்கள் சேர்த்தா மட்டும் பத்தாது, உறவுகளும் கூட இருக்கணும்னு நினைக்கிறோம், குடும்பம் பிரிந்த குடும்பம் சேரணும்னு நினைக்கிறோம், கணவன் மனைவி இடையே நல்லா அந்யூன்யம் இருக்கணும், ஆழமான அன்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அது சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். கூடவே உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு தேவையான அளவுக்கு சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகிறதுக்கு உண்டான வேலையும் இது செஞ்சிடுது. வெளியில் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துட்டோம், ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டோம், அந்த காசு நம்மளுக்கு திரும்ப வரவே மாட்டேது. அந்த பணம் திரும்ப வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். எப்படி போய் கேட்டாலும் கிடைக்காது. ஆனால் இந்த விஷயத்த செய்யும்போது அந்த பணம் அவர்கள் நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்க மூலயமா வருதோ இல்லையோ, கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து தந்துடும். அந்த நஷ்டத்திலேருந்து உங்களை காப்பாற்றும். பொருளாதார ரீதியாக நஷ்டம் இனி வரப்போகிற காலங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியான லாபங்கள் இனி வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிற விஷயத்த செய்தா என்ன பண்ணணும் என்ன ஏதுங்கிறது அந்த பதிவில் சொல்லிடுறேன். ஏன்னா மே மாதம் இந்த நிகழ்வு நடக்கிறதுனால மே மாத ராசி பலனோடவே அதையும் சொல்ல விருப்பப்படுறேன். ஸோ அப்போ மே மாத ராசி பலன் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மாத துவக்கத்தில் தனுசு ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் ராசிக்கு நான்காம் இடத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு இணைவு இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நீசமா இருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மே மாதம் ஆறாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல நகர்வு. ஐந்தாம் இடத்துல ரொம்ப நாள் இருக்கிறது கிடையாது. மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகிடுது. அடுத்ததாக எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த குரு பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு.
இது வரைக்கும் தனுசு ராசி பெற்ற எல்லா விதமான துன்பங்களையும் தீர்க்கும் அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். கவலையை விடுங்க, சந்தோஷமா இருங்க. அர்த்தராஷ்டம சனி, மூணுல ராகு, ஒன்பதுல கேது, இது எல்லாம் தூக்கி தூர போடுங்க. குருவோட பார்வை கிடைச்சாச்சு. ராசி அதிபதி ராசியை பார்த்துட்டார். எந்த இடத்துலையும் நீங்க ராஜாவா நீ வரக்கூடிய நாட்கள்ல இருப்பீங்க உறுதியா. அதுவும் உங்களுடைய சுயஜாதத்துல குருவினோட தசாபுத்தி அந்தரங்கள் நடந்திருந்தா ரொம்பவே நல்லா இருக்க போகுது, தைரியமா இருக்கலாம். சரி, அடுத்ததா இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கே, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதியே சூரியனுமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துல சூரியன் ஒன்பதாம் அதிபதி இருக்கலாம், ஆனா இருக்கலாம், சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அது என்னங்கிறது டீட்டெயில்டா பார்ப்போம். அடுத்ததா மே மாதம் பதினெட்டாம் தேதி ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ அடுத்ததா இந்த மாத இறுதியில முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உச்ச சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது நல்லதா சார்னா நன்மை தான், பெருசாக நெகட்டிவாக சொல்றதுக்கு ஏதும் இல்லை. ஆனால் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இந்த மாதத்தில் பெருசாக இம்பேக்ட் பண்ணாது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மே மாதம் அப்படின்னு சொல்லும்போதே நம்மளுக்கு மே ஒன்று உழைப்பாளர் தினம் அப்படிங்கிற விஷயம் மைண்டில் வரும். அப்போது வேலைக்கு போய் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதன்மையாக பார்த்துருவோம். வேலைக்கு போய் மாதம் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு பார்க்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறது ஆறாம் இடம். இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தார் மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும். இப்போ மே பதினான்காம் தேதி வரைக்கும் குரு ஆறில் இருக்கிறதுனால வேலையில ஒன்றும் நெகட்டிவாக சொல்றதுக்கெல்லாம் இல்லை. சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேலையில் பெரிய நெகட்டிவ் இருக்காது. கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும். ஒர்க்லோடு அதிகமாகும். நீங்கள் என்னென்னா ஒர்க்லோடு அதிகமாகுதுன்னு சொல்லி போட்டு உடல் உழைப்பு அங்கே போட மாட்டீங்க. சிம்பிளாக இது வரைக்கும் பெற்ற அனுபவத்தை சரியாக பயன்படுத்தி உங்கள் திறமையை பயன்படுத்தி அந்த வேலையை மிகச்சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்தீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அது அந்த ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்க வரைக்கும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. ஆனால் சில நபர்களுக்கு என்னென்னா சொந்த முயற்சியில் சுயமாக வேலை வாய்ப்பு உருவாக்கணும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை நிறைய ஏற்படுத்தியிருக்கும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. ஏன்னா அந்த வேலைக்கு போகிற விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை, கஷ்ட நஷ்டங்களை முழுமையாக புரிஞ்சு வச்சிருந்திருப்பீங்க இந்த காலகட்டம். அதை புரிய வச்சிருக்கும் அந்த குரு பகவான். ஆனால் ஆறாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கு. கடந்த மாதமும் இருக்குது, இந்த மாதம் முழுக்காவும் உச்சமாக தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது வேலையில் எந்த தொந்தரவுமே கிடையாது, எல்லாமே ஸ்மூத்தராக போகும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய திறமையை எங்கே எந்த இடத்துல சரியாக பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல ரொம்ப சரியாக பயன்படுத்தி அனைத்தையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரி யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் வசப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மே பதினாலாம் தேதி வரைக்கும்.
மே பதினாலுக்கு அப்புறம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ உங்களுக்கு மேல் மூத்த அதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளிகள் உங்களுக்கு எதிரிகளாக இல்லை உங்களுக்கு எதிர்ப்பை தரும் விதமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும் போது நம்மளுடைய எதிரிகள் ரொம்ப குவாலிட்டியானவங்களா இருப்பாங்க. ஒரு தலைமை பொறுப்புல நல்ல அதிகாரம் படைத்த ஒரு பெரிய லெவல் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்மளுக்கு எதிரிகளா மாறுவாங்க. ஆனா ஆறாம் இடத்து சூரியன் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த எதிரிகளை கூட நம் வசப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை செய்ய வச்சிருது. இப்போ எதிரிகளுமே நம்மளுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். நம்ம கிட்ட நண்பராக மாறலின்னா அவன் தோத்துருவான் அப்படிங்கிற பயம் அவனுக்கு உண்டாக்கிடுவோம். நம்மளுடைய செயல்பாடு அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப தெளிவா, ரொம்ப கிளியரா இருக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய திறமையின் பேரில் இருக்கக்கூடிய நம்பிக்கையினாக மேலதிகாரிகள் கூட எதிரிகளா மாறக்கூடிய நபர்கள் கூட நம்மளுக்கு நண்பராக மாறிடுவாங்க. சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா, தந்தை, மூத்த சகோதரம், மேலும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தேவையற்ற எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கிடுது. தேவையற்ற எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கிது. அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து வேலையில் எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக வேலை செய்ய முடியும். மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல உச்சமாக தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும் அந்த மாதிரி ஏதாவது முயற்சிகள் செய்துட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். அதே நேரத்தில் வெளியில இருந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த எதிரிகளோட தொந்தரவே இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக, ஸ்மூத்தாக, ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? மே பதினாலுக்கு மேலே இன்னுமே உங்களோட கிரேஸ் அதிகம் தான் ஆகுதே தவிர குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை காட்டல. ரொம்ப திருப்தியான ஒரு காலகட்டம்னே நம்ம சொல்லிடலாம். சரி, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுயமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா பாருங்க, மே மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்துடுங்க. மே மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே புதனாகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாட்கள் தான் இருக்கிறாரு. மே இருபத்தி மூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட அந்த அந்த ஒரு பதிமூணு பதினாலு பதினாலு நாட்கள் பதினாறு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு. இப்போ என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு செஞ்சிருங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும். மே பதினாலுக்கு மேலே இன்னுமே உங்களோட கிரேஸ் அதிகமாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சுயதொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு தனித்துவமாக தனுசு தென்படும். ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல காரியம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் போய் கேது உட்காந்துட்டார். கேது உட்காந்து நம்ம என்ன வேலையை செஞ்சாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, ஒரு தடவைக்கு பல தடவை, இருபது தடவை முப்பது தடவை ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியாக ஃபைனலாக ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்குது. அதுவும் இந்த கடன் பேங்க் சம்பந்தமான விஷயங்கள்ல ஊறப்பட்ட அலைச்சலை கொடுத்துருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதையெல்லாம் அதையெல்லாம் சமாளிக்கிற விதமாக இப்போ குரு பயிற்சி ஆகுது. கூடவே ராகு கேதுவும் பயிற்சி ஆகுது. ராகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதிப்பை முழுமையாக அந்த ராகு நீக்கிடுவார். அது சாரி கேது நீக்கிடுவார். கேது தான் பத்துலேருந்து ஒன்பதுக்கு போகுது, ராகு நான்காம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றாங்க. ஸோ இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களை மேலும் உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. சனி ஏழாம் நான் நான்காம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குற அர்த்தராஷ்டம சனியாக இருக்குது. உடல் தொந்தரவுகள் எல்லாம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டம் உடல் தொந்தரவுகளை எதுமா வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னன்னா உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்துக்குங்க. உங்களுக்குன்னு அலோகேட் பண்ண சில விஷயங்களை அடுத்து உங்களுக்கு திணிக்கும் போது நம்மளுக்கு உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்திடுது. நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பாதிப்புகளிலிருந்து நீ நீக்கமற நம்ம இருக்கலாம். அதே போல் வயது முதிர்ந்த நபர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. வயது முதிர்ந்த நபர்களுக்கு இந்த காலகட்டம் இருதயம் சார்ந்த பயம் வந்துடும். அதே போல் அதீத தலைவலி, ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம் இல்லையா, மண்டையில் ஒரு சைடு மட்டும் நல்லா வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தால் இது கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சார் இது வந்து மேனேஜபிளா, இது நம்மளால் அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா, அது ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கூட நம்ம அதை சரி பண்ணிக்கலாமா, இல்லை அது முடியாதா, மறுபடியும் அது அதிகம்தான் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குருவினுடைய பார்வையும் ராசிக்கு இருக்கிறதுனால மே பதினாலுக்கு மேலே குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அந்த விஷயத்துலேருந்து பாதிப்புலேருந்து வெளியே வந்துடலாம். அதே போல் இருதயம் சார்ந்த பயம் வந்துடும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வாயு கோளாறு அப்படிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா சனியும் ராசியை பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்படிங்கும்போது வாயு பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப இருக்குது. இப்போ கேஸ்ட்ரிக்கான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கேஸ்ட்ரிக் பொருட்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொந்தரவை கொடுத்தே தீரும். முக்கியமாக வயது முதிர்ந்தவர்களுக்கு, வயது முதிர்ந்தர்னா இப்போல்லாம் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸே நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லுவேன். சரி, கணவன் மனைவி உறவு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா முதல் முதல் பதினான்கு நாட்களுக்கு அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை, அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. ஆனால் பதினாலுக்கு மேலே நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அத்தனையும் செய்ய போகிறீங்க. இது நாள் வரைக்கும் முரண்டு பிடிச்சிட்டு ஒய்ஃப் சொல்கிறத கேட்க மாட்டேன், ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சொல்லி போட்டு நம்மளுக்காக சுய கருத்துக்களை வச்சுக்கிட்டு நம்மளுடைய தகுதிக்கு அவங்க சரியான ஒரு நபர் இல்லை, நம்மளுடைய பொசிஷன் என்ன, அவங்களோட பொசிஷன் என்ன, அவங்க எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுகள் வந்தாச்சு. ஸோ அதையெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுற விதமாக உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ நீங்கள் அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகிறீங்க. இந்த நேரத்தில் அந்த விருப்பம் அப்படிங்கிறது, உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகுங்க. ஏன்னா அந்த புதன் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்தாச்சு, ஏழு கூடிய ஒரு ஐந்துக்கு வந்தாச்சு. மே மாதம் ஆறாம் தேதியிலேருந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த புதன் அங்கே தான் இருக்கார். அதே டைமில் குருவும் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல சூழ்நிலை, பிரிந்த குடும்பங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கானா? இந்த மாதம் அதற்குண்டான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா ஐந்தாம் அதிபதி நீசமாக உட்கார்ந்துருக்குது. இப்போ ஐந்தாம் அதிபதி நீசமாக இருக்கும்போது வாய்ப்புகள் எல்லாம் அதுக்குன்னா ஒரு மூணு மாதம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா எப்போ அந்த செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்கிறத விட கன்னிக்கு எப்போ செவ்வாய் போகிறாரோ அப்போ வந்து கேரண்டியாக சொல்லலாம், கேரண்டியாக சொல்லலாம் அந்த காலகட்டம் குழந்தை பிறப்புக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ அதுக்கான மருத்துவங்கள் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம், அதில் எந்த தொந்தரவுகளும் இல்லை. சரி, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு இப்படி ஆயிடுச்சு. சரி, காதல் அமைப்புகள் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக மே மாதம் ஆறாம் தேதியிலேருந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நல்ல நாட்களாக தான் அது காட்டுது. ஸோ அதில் உங்களுக்கு சப்போர்ட்டிவான சில விஷயங்கள் நடக்க போதே தவிர நெகட்டிவ் எதுவும் நடக்கிறது இல்லை. காதல் விவகாரங்களும் நல்லபடியாக இருக்குது. அதே நேரத்தில் படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குழந்தைகள் நல்ல நல்ல கோர்ஸை சூஸ் பண்ணுவாங்களே. ஏன்னா இப்போல்லாம் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாக்களை போயிட்டு இருக்கு இல்லையா? அப்போது நல்ல கோர்ஸை சூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதும் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதும் ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு நபரினுடைய அறிவுரையின் பேரில் அவங்க என்ன சொல்கிறாங்க அதை படி கேட்டு குழந்தைகளை சேர்த்தி விட்டிங்கன்னா அது குழந்தை நல்லா வளரும். அதே போல் உங்களுடைய சுய அறிவை வச்சுட்டு, தாய் தந்தையினுடைய அறிவை வச்சுட்டு இந்த குழந்தை இதுதான் படிக்கணும் அதான் படிக்கணும்னு முயற்சி பண்ணால் அது வேஸ்ட்டாக போயிடும். சரிங்களா? அது நல்ல ஒரு சாய்ஸாக இருக்காது. இப்போ தெரியாது, பின்னாடி தான் அதை உணர முடியும். ஈவன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தால் நான் சொல்கிறது அப்படியே நடக்கும், பின்னாடி தான் அதை ஃபீல் பண்ணுவீங்க, இப்போ தெரியாது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே நேரத்தில் படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி சனி பகவான் ராகு கூட நெருங்கி போறார். அப்போது ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி, அதாவது டென்த்து வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு மந்தமாக தான் இருக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. தனுசுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கடந்த ரெண்டு மூணு மாதங்களாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மே மாதம் பதினெட்டுக்கு மேலே ஏதாவது போட்டித் தேர்வுகள் எழுதுகிறோம், பேங்க் எக்ஸாம் அது இதெல்லாம் சம்மரில் வரும் இல்லையா? ஸோ அதெல்லாம் எழுதுகிறோம் அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரான ஒரு பொசிஷனில் கொடுக்கும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், என்ன படிச்சீங்களோ அது ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு மே பதினெட்டு வரைக்கும் சிறப்பில்லை அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக மே பதினெட்டு வரைக்கும் குடும்பத்தில் நிறைய குளறுபடிகள், வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாம் அதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ராகுவை நெருங்கிட்டே இருக்கார். இப்போ ராகு அந்த சனி நெருங்க நெருங்க குடும்பத்துக்குள்ள நிறைய குடைச்சல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரமாவையோ உங்கள் ஹஸ்பண்டையோ விட்டு கொடுக்க மாட்டீங்க. மற்ற உறுப்பினர்கள்னால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக சனி அப்படிங்கிறது வயது முதிர்ந்த நபர்களை சொல்லக்கூடியது. இப்போ வயது முதிர்ந்த நபர்கள் தான் சண்டை கட்டுவாங்க, தேவையில்லாமல் அது இதுன்னு சொல்லுவாங்க, நம்மளை ட்விஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. சில நேரங்களில் யாருமே வேணாம், நான் தனியாக போகிறேன், நான் ஹோமில் போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் கிளம்பி போகிறதுக்கெல்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ராகுவனுடைய தசாபுத்தி சனி தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவு வாக்கு கொடுக்காதீங்க. அதே போல் எந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் சிக்காதீங்க. சந்தோஷமாக இருக்கும்போது சில விஷயங்களை சொல்லிவிடுவோம், அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு. அதே நேரத்தில் துக்கமாக இருக்கும்போதும் சில விஷயங்களை சொல்லிவிடுவோம். ஸோ அந்த இடத்துக்கு அந்த பொறுமை பொறுமையை கடைபிடிக்கணும். எமோஷனலாகி எதையுமே தயவு செஞ்சு பேசிடாதீங்க. அப்படி பேசுறதுனால குடும்பம் கலையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது தனுசு ராசிக்கு. ஸோ இதுதான் இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள். இதுலாம் ஜாக்கிரதையாக இருந்துட்டால் போதும். நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம நண்பர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அடிப்படை ஜோதிடம் வந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, எனக்கு எதுவுமே இன்னும் அப்டேட் பண்ண முடியல அப்படின்னு கேட்கக்கூடிய நம் நண்பர்கள் நிறைய கேட்குறாங்க. அதனால் இலவசமாக நம்ம அடிப்படை வகுப்பு எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது ராசினா என்ன, கிரகம்னா என்ன, அதே போல் தசாபுத்தினா என்ன, வாரம், திதி, யோகம், கரணம், பஞ்சாங்கம்னா என்ன, ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இலவசமாக ஒரு அடிப்படை வகுப்பாக கற்றுக் கொடுக்கலான் இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி உள்ளே வந்துடுங்க. எப்போ வகுப்பு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பின்னார்க்கில் அனௌன்ஸ் பண்ணுறேன். இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுவோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துடலாம். மொத்தமாக ஒரு முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் காயின் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணி, வெட்டி வேறு, அதே போல் வந்து உங்களுக்கு ஜவ்வாது பொடி, வசம்பு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்துட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த நான் சொன்ன பொருட்களை மாரியம்மனுடைய காலடியில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அந்த மஞ்சள் துணிக்குள்ளே அந்த முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் காயின், கூடவே அந்த வெட்டி வேறு, கூடவே அந்த வசம்பு, கூடவே ஜவ்வாது பொடியும் போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு பணம் எங்கே வைக்கிறீங்களோ, நகை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு இந்த பொருளை வச்சுடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தில் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நீங்கள் நினச்சதை விட ஒரு மடங்கு கூட தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கட்டாயமாக செய்யுங்க. இதில் வந்து நீங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு நாள் செய்யலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் வரக்கூடிய நட்சத்திரங்களில் இந்த வழிபாடை செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். பொருளாதார ரீதியான மாற்றங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.